Praise Lord. இன்றைய கிருபையின் வார்த்தை ஏசாயா நாற்பது முப்பத்தொன்னு சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கூட்டத்தை நம்ம பார்க்க முடியும், ரெண்டு விதமான ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க முடியும். ஒரு விதமான ஃப்ரெண்ட்ஸ் என்ன செய்வாங்கன்னா, நம்ம எல்லா பாவ பழக்கத்துக்கும் எல்லா அடிமைத்தனத்துக்கும் நம்ம இழுத்து கொண்டு செல்வார்கள். நம்ம பின்னோக்கி தான் இழுத்து கொண்டு செல்வார்கள். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பரவாயில்ல வாடா நம்ம தண்ணி அடிப்போம், இந்த மாதிரிலாம் காரியங்கள் சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க நம்ம முன்னோக்கி இழுத்து செல்வாங்க, நம்ம பலனடைய செய்வாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸில் கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா பின்னோக்கி இழுத்து செல்கிற ஃப்ரெண்ட்ஸ் தான் நிறைய பேர் இருப்பாங்க. முன்னோக்கி இழுத்து செல்கிற ஃப்ரெண்ட்ஸு ஒன்றா ரெண்டு பேர் இருப்பாங்க. சில பேருக்கு அந்த ஒன்று ரெண்டு பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு ஒரு ட்ரூ ஃப்ரெண்ட் இருக்காரு, அதான் ஏசப்பா. இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது, நஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் நம்ம அட்வைஸ் கேட்போம். அவங்க கொடுக்குற அட்வைஸ் ஓகே, அவங்க உண்மையிலே கொடுப்பாங்க. ஆனால் சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் நம்ம பின்னோக்கி தான் இழுத்து செல்லும். ஆனால் இங்கே வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மளை முன்னோக்கி செல்வார் என்று. ஏசாயா நாற்பது இருபத்தெட்டு சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை என்று. அவர் சோர்ந்து போவதில்லைங்க, அவர் இளைப்படைவதும் இல்லை, அவர் மேல காத்திருக்கோம். இருபத்தொன்பது வருஷம் சொல்லப்பட்டிருக்கு, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமும் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுக்கு தேவைகள் அநேகம் இருக்கலாம், நம்ம சோர்ந்து போயிருக்கலாம் தேவைகள் நிமித்தம். இல்லை நம்ம எதாச்சும் எதிர்பார்த்திருக்கும் சோர்ந்து போயிருக்கலாம். இல்லை நம்ம நடக்கிற ஒரு சுச்சுவேஷனால, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு காரியத்தினால, இல்லாட்டி ஆஃபீஸில் நடக்கிற சில காரியத்தினால, இல்லை வீட்டில் நடக்கிற சில காரியத்தினால, சில சுகவீனத்தினால நம்ம சோர்ந்து போயிருக்கலாம். என்னடா நம்ம மாட்டிக்கிட்டோமே, என்ன இப்படி போய் மாட்டிக்கிட்டோமே நம்ம நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ என்னை நம்புப்பா, நீ என்னை நம்பு என்று ஆண்டவர் சொல்கிறாரு. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் பட்டிருக்கு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். நம்ம அநேக நேரம் நம்ம ஃப்ரெண்ட்ஸை ட்ரஸ்ட் பண்ணுறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிற அட்வைஸை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம கடவுளோட அட்வைஸை கேட்குறோமா? நம்ம ஏசப்பாவோட அட்வைஸை கேட்குறோமா? ஏன்னா அவர் உண்மையான நண்பனாக இருக்கார் நமக்கு. அந்த உண்மையான நண்பன் அட்வைஸ் என்னன்னா, நீ எனக்காக காத்திரு, எனக்காக காத்திருக்க போது நீ புது பலன் அடைவாப்பா, கழுகுகளை போல செட்டைகளை அடித்து நீ எழும்புவ, நீங்க ஓடினாலும் இளைப்படைய மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்க. இருபத்தெட்டாவது வசனத்தையும் முப்பத்தி ஓராவது வசனத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய ஆண்டவர் அவர் சோர்ந்து போவதில்லை, இளைப்படைவதும் இல்லை. நம்மளை சோர்ந்து போக விட மாட்டாரு, நம்மளை இளைப்படைய விட மாட்டாரு, நம்மளை ஓடிக்கொண்டே இருக்க செய்வார். நம் வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள் வரலாம், ஆனா நீங்க அவரை நம்பிக்கொண்டு, இயேசுவை நம்பிக்கொண்டு, இயேசுக்காக காத்து கொண்டு நீங்க செல்லும் போது நம்ம இளைப்படைய மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.